எட்டு மணிக்கு நான் வந்துருவேன்னு சொல்லிட்டேன். என்ன பசங்க தனியாக பார்த்துப்பாங்கன்னு சொல்கிறேன்ல, அவ்வளோ அக்கறை இருந்தா உங்கள் அம்மா வந்து பார்த்துக்க சொல்லு. இதை பாரு, என் பசங்க தனியாக இருந்துப்பாங்க. சும்மா அவ்வளோ இருந்தா நீ வா வந்து பார்த்துக்கோ. என்னாலாம் வேலை விட்டு இருக்க முடியாது. நான் வந்துடுவேன், அவங்க பார்த்துப்பாங்க. இவன் யாரு ஓரமா கொடையோட? ஆ பார்த்துப்பாங்க, வந்துடுறேன். ஆ சமைச்சு வச்சுட்டேன், நான் கிளம்புறேன். பாய் பாய்.
இதாண்டா வீடு.
நோ நோண்ணா இவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாம், நல்ல பெரிய வீடு. ஆனால் வீட்டில் ரெண்டு சின்ன பசங்க தனியாக தான் இருக்குதுங்க. அசால்ட்டாக தூக்கிடலாம்.
நோ, எனக்கு என்னமோ சரியா படலண்ணா. நம்ம அடுத்த தடவை பார்த்துக்கலாம்.
என்னடா பயமா? இந்த மாதிரி எத்தனை சின்ன பசங்களை தூக்கியிருப்பேன். இதெல்லாம் அசால்ட்ரா, பயப்படாம வா, வா போலாம்.
அண்ணே, ராவகாலம் முடிய இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. வெயிட் பண்ணிட்டு போலாமா?
எது ராவு காலமா?
ஆ
வாடா. டேய், ஏன்டா பெல் அடிக்கிற?
அண்ணா, பெல் இருந்துச்சுண்ணாச்சண்ணா.
டேய், உஷாராயிடுவாங்கடா. பொறுமையா பொறுமையா வா. ஆ, வீட்டில் வீட்டில் யாரும் இல்லையாப்பா?
யார் நீங்க? நான் வீட்டில் தானே இருக்கேன்.
கரெக்ட், அவன் வீட்டில் தான் இருக்கான்.
ஆ, பெரியவங்க யாரும் இல்லையாப்பா?
ஆ இருக்காங்களே.
யோ, இன்னைய போய் பார்த்து ஆள் இருக்காமையா, வாயா போயிடலாம்.
டேய் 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 இருடா, பயப்படுறா கொஞ்ச நேரம்.
ஆயா இங்க வா. இவ தான் என்னை விட பெரியவ.
ம், பாயிண்ட். இவனோட அவ பெரியவளா தான் இருக்கா.
ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இல்லைப்பா, இந்த ஏரியாவில் தமடான்னு ஒரு டாய் கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
தமிழாவா?
இங்கே உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாகவே பொம்மைலாம் வந்து தரோம். டேய், அதை எடுறா.
ம்
ம்
டேய்
ம்
வந்துடுறா.
ஓ
ம்
இங்கே பார்த்தீங்களா காரு செம்மையா இருக்கும்.
ம்
வாங்க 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 வாங்க, ரெண்டு பேரும் வந்து வாங்கிக்கிங்க.
அண்ணா, குழந்தைக்கு சொன்னா என்னண்ணா புரியும்? விளையாடி காட்டுறேன், அப்போ தானே வாங்குவாங்க.
ம்.
இது விளையாட்டு காட்டணுமா?
ஆ போ.
ஆ, எப்படி ஸ்பீடா போகுது பாரு பொம்மை.
ஆமாண்ணே.
ஆ,
சூப்பர்.
பாரு.
அண்ணா அண்ணா இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஈ, வாங்க வந்து கார் வாங்கிக்க.
காட்டுத.
ஏ டேய் என்னடா?
ஐயோ ஆமா,
என்ன இதுக்கே பயப்படுறாங்க?
ஐயோ
இவங்களாம் பெரியவங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
அவங்க தான் ஜெயிச்சாங்க. பண்ண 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 பண்ண.
அகில் உள்ள போ சீக்கிரம்.
ஐயோ அண்ணா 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 குழந்தை விட்டுறேன் அண்ணா.
ஆ, என் போனு.
ஐயோ அம்மா.
ஐயோ.